வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் தன்னுடைய சொந்த வாழ்க்கை வரலாற்றை தானே எழுதிய பொழுது சில கவிதைகள் வாயிலாகவும் அதை குறிப்பிடுகிறார். நாம் அதுல ஒரு ரெண்டு கவிதை பார்த்தோம். இன்றைக்கு மூன்றாவது கவிதை உண்மையில உள்ளத்தை உருக்குகின்ற ஒரு கவிதை இது. தொடங்குற பொழுது சொல்றாரு பாருங்க, ஓலை குடிசை வாழ்க்கை. அவரோட வாழ்க்கை எப்படி தொடங்கி இருக்காரு? ஓலை குடிசையில. அடுத்தது அதை விட துயரம், உணவோ சொற்பம். உண்மையில அதை படிச்சா நமக்கு வந்து கண்கள்ல தண்ணி வராம இருக்காது. இந்த துயரத்தை போக்குறதுக்கு தானே வள்ளல் பெருமான அணையா அடுப்பு ஏற்றினார். பசிக்கு உணவு ஒரு வயிறு நிறைய கூட சாப்பிட முடியாது. எவ்வளவு துயரம் அது. ஓலை குடிசை வாழ்க்கை, உணவோ சொற்பம், உள்ளத்தில் முன்னேற வென்ற வேகம், ஆலை வாணிபம், அரசில் தொழில் செய்தற்கு ஆசையினால் ஆங்கிலம் படிக்கலானேன், வேலை செய்தேன் பகல் நேரம், இரவில் விரும்பிச் சென்று தமிழ் ஆங்கிலம் படித்து வந்தேன், காலையிலே எனக்கென்று பெற்றோர் தந்த காலனா ஆசான் சம்பளம் ஆயிற்று. அப்படியே படம் பிடித்து காட்டுகிறது பாருங்க அருட்தந்தையோட வாழ்க்கைய. அவரோட நிலைமை என்ன? வயிறார உணவு சாப்பிட முடியாத ஒரு ஏழ்மை சூழல். ஆனால் அந்த நிலையில அவர் எனக்கு சாப்பாடு கொடுக்க முடியாத அம்மா அப்பா என்று குறை சொல்லல. நாம இன்னைக்கு அதை பாக்குறோம் இல்லையா? அந்த குழந்தைங்களை பெற்றோர் அவ்வளவு கஷ்டப்பட்டு the best காலேஜில் கொண்டு போய் சேர்த்துறாங்க, எஜுகேஷன் லோனை போட்டு சிரமப்பட்டு. ஆனா இந்த குழந்தை வந்து என்ன நிக்குது, நீ எனக்கு லேட்டஸ்ட் பைக் வாங்கி கொடுக்கல, அல்லது இப்ப இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் அது ஏதோ ஒண்ணு, எனக்கு ஆப்பிள் ஐபோன் வாங்கி கொடுக்கல, அல்லது ஐபேட் வாங்கி கொடுக்கல. என்ன ஒரு நன்றி கெட்ட செயல் இது. அருட்தந்தை பாருங்க, ஒரு கம்ப்ளைண்ட் கிடையாது, அம்மா அப்பா மேலேயும் கிடையாது, கடவுள் மேலேயும் கிடையாது. நம்மளோட சூழ்நிலை என்ன, மியர் அக்செப்டன்ஸ், எனக்கு இப்ப சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கிடையாது, ஆனா நான் இப்படியே வாழ்நாள் முழுக்க இருக்கக்கூடாது. டாக்டர் கலாம் தான் அழகா சொல்வார், உன்னுடைய பிறப்பு ஒரு சாதாரண சம்பவமா இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமா இருக்கணும். அதை சாதித்து காட்டியவர் அருட்தந்தை. உள்ளத்தில் பாருங்க என்ன சொல்றாரு, முன்னேறணும். அதனாலதான் அவரால் எண்ணம் ஆராய்தல் கொடுக்க முடிஞ்சது. நம்ம எந்த இடத்துல வேணா இருக்கலாம், ஆனால் எண்ணத்தை நீங்க உயர்வாக வைத்துக் கொள்கிற பொழுது நீங்கள் உயர்ந்து வருவதை உலகின் எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. அப்ப அவரோட பேக்ரவுண்டுங்கிறது ஏழ்மையின் அடித்தளத்துல, ஆனால் உள்ளத்துல என்ன நினைக்கிறாரு, முன்னேறணும் முன்னேறணுங்கிற ஒரு வெறி. அது எந்த அளவுக்கு இருக்குன்னா, முதல்ல கூர்மையான சிந்தனை ஆற்றலினால கண்டுபிடிச்சுக்கிறாரு, இந்த நெசவு தொழிலை தொடர்ந்து செய்தால் வறுமை. அப்ப என்ன செய்யணும், வேற வேலை பார்க்கணும். வேற வேலை பார்க்கணும்னா படிப்பு அறிவு தேவை. தனக்கோ ஏழ்மையின் காரணமாக பள்ளி படிப்பு மூணாம் கிளாஸோட நின்னாச்சு. அப்போ பிரைவேட் டியூஷன் மூலமா அறிவை உயர்த்தி கொள்ள முடிவெடுக்கிறார். எந்த ஒரு உத்தியோகம் பார்க்கணும்னாலும் நல்ல ஒரு ஆங்கில அறிவு, ஏன்னா அன்றைக்கு பிரிட்டிஷ் ஆட்சி, ஒரு கடித போக்குவரத்துன்னா கூட ஆங்கிலம் தேவை. அதனால ஆங்கிலம் படிக்கணும்னு முடிவு செய்றார். எப்ப படிக்கிறது? தன்னுடைய வேலை பாதிக்காமல் அதிகாலையில் கூடுதலா ஒரு மணி நேரம் நெசவு தொழிலை செய்துவிட்டு இரவுல போய் படிக்கிறார். பாருங்க, அந்த ஒன்றினால் ஒன்று கெடாமல் எப்படி செய்திருக்கார். சரி, இப்ப இந்த பிரைவேட் டியூஷனுக்கு பணம் எங்க போறது? ஏற்கனவே சொற்ப உணவு, அதையும் தியாகம் செய்கிறார். அருட்தந்தை ஒரு இடத்துல எழுதுவார், மனித குலம் உய்வதற்கே அருட்தொண்டு ஏற்றேன். உண்மையில இன்னைக்கு நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கை சவால்களை ஒரு மன அமைதியோடு சந்திக்க முடிகிறது என்றால் அவரது தியாகம். நம்ம அதை ஒரு நாளும் மறந்துடக்கூடாது. காலை உணவை தியாகம் செய்துதான் அருட்தந்தை படித்தார். அப்படி படித்து அவர் வெளியே வந்ததுனாலதான் நமக்கு உலக சமுதாய சேவா சங்கம் கிடைத்தது, தத்துவம் கிடைத்தது. அதனால் வாழ்நாள் முழுவதும் இந்த குரு பக்தி நம்ம மனசுல இருக்கணும்.
அதனோட நன்மையையும் அவரே சொல்லி கொடுத்துட்டார். குரு பக்தி இருந்தா என்ன கிடைக்குது? தப்பாத குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். அதனால இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குருவை கெட்டியா பிடிச்சுக்கலாம், பிறவி பெருங்கடல் நீந்தலாம். நன்றி, வாழ்க.